யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் நான்கு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த நான்கு வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதை காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய இரண்டு பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன். கடகம் 2025 சிறப்பு பலன். கடகத்திற்கு 12ஆம் இடமான மிதுனத்திற்கு 14/5/2025 அன்று ரிஷப வீட்டில் இருந்து மீன வீட்டிற்கு வருகிறார் குரு பகவான். இது ஒரு புதனின் வீடு, சுபர் வீடு. கடகத்திற்கு 6ஆம் இடமான தனுசு வீட்டிற்கு உரிய குரு 12ஆம் இடத்திற்கு வருகிறார். இது 6ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம். குருவின் மற்றொரு வீடான மீனமான 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். 9ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் ஆகும். 12ஆம் இடம் குரு வருவதால் குலதெய்வ அருள், இஷ்ட தெய்வ அருள் சித்தியாகும் காலம். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு பெறலாம். அந்த தெய்வம் வரம் கொடுக்க தவறாது. வேண்டியது வேண்டியபடி நடக்கும். குரு என்பவர் புத்திரகாரகன் ஆவதால், மிதுன வீடு புதன் வீடு ஆவதால், கடகத்திற்கு 12ஆம் இடம் ஆவதால் குழந்தைகளின் படிப்பு, உயர் படிப்பு, பட்டப்படிப்பு, வெளிநாடு சென்று குழந்தைகள் படிப்பிற்கு செலவு செய்யும் காலமாக இது அமையும். குழந்தைகளின் சௌகரியத்திற்கு செலவு செய்தல் நடக்கும். குழந்தைகள் தொழில் தொடங்க பண உதவி செய்யலாம். 9ஆம் இடத்து குரு 12ஆம் இடத்திற்கு வருவதால் குடும்பத்தில் உள்ள உறவுகளின் திருமணத்திற்கு செலவு செய்து மகிழும் யோகம் உண்டாகும். 9 குடைய குரு 12ஆம் இடம் வருவதால் வெளிநாட்டில் வேலை கிடைத்து உறவுகளை பிரிந்து வாழ வேண்டி வரலாம். தசாபுத்திகள் பலம் இல்லாத நிலையில் உள்ளவர்களுக்கு அவரின் உறவினர்கள் தவறான பேச்சு அவரை பற்றி பேசலாம். சிலருக்கு தொழிலில் சலிப்பு உண்டாகலாம். பொறுப்புகள் கூடும். சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் யோகம், வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் யோகம் உண்டாகும். 9 குடையவன் 12ஆம் இடம் வருவதால் கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். சிலர் கடன் வாங்கி சுற்றி பார்க்க வெளிநாடு செல்லலாம். நண்பர்கள் அதிகம் அமைவார்கள். நண்பர்களுக்கு செலவு செய்து மகிழும் யோகம் உண்டாகும். எந்த விஷயத்தையும் கிரகிக்கும் ஆற்றல் அதிகமாகும். அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் காலம் இது. காற்று உள்ளபோது தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கு ஏற்ப கவனமாக அதை சரியானபடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தசாபுத்திகள் சரியில்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை நீர் பூத்த நெருப்பாக சில விஷயங்கள் நெஞ்சை சுடலாம். இதற்கு நிதானம்தான் தண்ணீர். அதை ஊற்றி ஆறுதல் அடைய வேண்டும். கடகத்தில் குரு உச்சம் பெறுவதால், அந்த வீட்டை நெருங்கி குரு வருவதால் எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் கிடைக்கும். பயம், குழப்பம், மன உளைச்சல் என்ற நிலை ஏற்படாது. எந்த காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாமல் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலம். வெற்றி கொடி நாட்டும் காலம் இக்காலம். இதுவரை இழந்தவைகளை இரு மடங்கு கிடைக்கும் காலம் இக்காலம். 14/5/2025 தேதிக்கு முன் குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கும் காலம், அதாவது கடகத்திற்கு 11ஆம் இடம் ஆகும். இந்த காலகட்டம் அபரிமிதமான லாபம் கிட்டும் காலம். பணமழை பொழியப் போகிறது. பணத்தை சம்பாதிக்கும் வழியையும் பணத்தை சாமர்த்தியமாக சேமிக்கும் வழியையும் உணர்த்துவார் குரு பகவான். சனி பகவான் கும்ப வீட்டில் இருந்து, அதாவது கடகத்திற்கு 8ஆம் வீடான கும்ப வீட்டில் இருந்து கடகத்திற்கு 9ஆம் வீடான மீனத்திற்கு 29/3/2025 மாறுகிறார். சனி 8இல் இருக்கும் காலம் தசாபுத்திகள் சரியில்லாதவர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிதல், சுயமரியாதை கெடுதல், வீண்பழி சுமத்தப்படுதல், வேலையில்லாத நிலை, வேலை பறிபோதல், கடன் சுமை உண்டாதல், சட்ட சிக்கல் போன்ற பிரச்சனை வந்திருக்கலாம். 8இல் சனி இருக்கும் காலகட்டத்தில், அட்டமத்தில் சனி வந்த காலத்தில் உங்களுடைய விசுவாசமான உழைப்புக்கு மரியாதை இல்லாமல் போகலாம். இது அனைத்தும் நடந்து முடிந்த கதை. இனி 9ஆம் இடமான மீனத்திற்கு சனி வரும் காலம் புது பிறவி எடுத்தது போன்ற உணர்வு உண்டாகும். தன்னம்பிக்கை மிகுதியாகும். சட்ட சிக்கல் பிரச்சனை முடிவுக்கு வரும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். புதிய வாழ்க்கை அமையும். விரோதி கூட நண்பர் ஆவார்கள். காரியத்தில் வெற்றி அடைய உங்கள் அனுபவம் கைகொடுக்கும். சரியான நேரத்தில் பெரியவர்களின் அனுபவசாலிகளின் உதவி கிட்டும். இந்த காலம் வசந்த காலமாகவும் பொற்காலமாகவும் அமையும். காலபுருஷ தத்துவப்படி மீனம் 12ஆம் இடமாக வந்து சனி பகவான் அந்த இடத்திற்கு வருவதால் அது 9ஆம் இடம் ஆவதால் வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான அங்கீகாரம் கிட்டும். வெளிநாடு சென்று வேலை செய்யும் யோகம் கிட்டும். உறவுகள் ஆச்சரியப்படும்படி வாழ்ந்து காட்டப் போகிறீர்கள். நீங்கள் வேலை செய்யும் நிறுவனங்கள் உங்களை புகழ்ந்து பாராட்டி மகிழப் போகிறார்கள். உயர் பதவி தரப்போகிறது. 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் ஆவதால் அங்கே சனி பகவான் வருவதால், 8ஆம் இடம் ராகு பகவான் வருவதால் தந்தை உடல் நலம் கவனம் வேண்டும். 8ஆம் இடம் ராகு வருவதால் சந்திரன் ராசியாதிபதி ஆவதால் நீங்கள் பெண்களாக இருந்தால் காதல் விஷயத்தில் சிக்கிக்கொள்ளலாம். உண்மை காதல் இல்லாமல் போகலாம். கவனம். 9 குடைய குரு 12ஆம் இடம் வருவதும், 8இல் ராகு வருவதும், 9இல் சனி வருவதும் தாய் தந்தை வழி சொத்து விற்று பெரும் பணம் கிடைக்கலாம். 8இல் சனி வந்த காலம் வாழ்க்கை கசப்பாக இருந்திருக்கும். 9இல் சனி வரும் காலம் வாழ்க்கை இனிப்பாக மாறும். புதையல் போன்ற திடீர் பண வரவு கிடைக்கும். கடகராசிக்கு 2ஆம் இடத்திற்கு உரிய சூரிய பகவான் 9ஆம் இடமான மீன வீட்டிற்கு வரும் காலம் பங்குனி மாதம் 15/3/2025 முதல் 13/4/2025 காலகட்டத்தில் தந்தை சொத்து கிட்டும் நிலை உருவாகலாம். 2ஆம் இடத்திற்கு உரிய சூரிய பகவான் சித்திரை மாதம், அதாவது 14/4/2025 முதல் 13/5/2025 காலகட்டத்தில் உங்கள் வாக்குவன்மையால், சாமர்த்தியத்தால், கல்வி திறத்தால் பண வருமானம், பதவி உயர்வு, பாக்கியம், வாழ்க்கை முன்னேற்றம் உண்டாகும்.
ரெண்டில் கேது வரும் காலம் தேவையற்ற பிரச்சனை உருவாகலாம். குழப்பம், குடைச்சல் உருவாகலாம். ஆனால் இறுதியில் வெற்றி அடைவீர்கள். ரகசிய வழியில் பணம் கிட்டும். கடகத்திற்கு 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்திற்கும் உரிய சுக்கிர பகவான் எப்பவெல்லாம் கடகத்தை பார்க்கிறாரோ அப்பவெல்லாம் நன்மைகளை வாரி வழங்குவார். தொழிலில் வெற்றியும் முயற்சியில் வெற்றியும் உண்டாகும். பலாப்பழத்தை அரும்பாடுபட்டு வெளித்தோல் உரித்து சுளை எடுத்து சாப்பிடுவது போல வெற்றிக்காக சில சமயம் அதிக பிரயாசைப்பட வேண்டி வரும். கடகத்திற்கு 10ஆம் இடமான மேஷத்தின் அதிபதி செவ்வாய் ஆவதால், அதாவது செயல் ஸ்தானாதிபதி நீசம் ஆவதால் சிலருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட கவலை, எதிர்காலம் பற்றிய கவலை அளவுக்கு அதிகமாக இருக்கும். தொழிலில் போட்டி இருக்கும். சிலருக்கு உடல்நல கோளாறு தோன்றி மருத்துவத்தின் மூலம் சரியாகும். செவ்வாய் நீசம் ஆகும் காலம் 1/1/2025 முதல் 18/1/2025 வரை இந்த நிலை இருக்கும். இதுவும் பலவீனமான தசாபுத்திகள் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த நிலை. ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். செவ்வாய் 5ஆம் இடமான விருச்சிகத்திற்கு உரியவர் ஆவதால் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெற்றியை அடையும் நிலை உண்டாகும். காற்று கருமேகத்தை கலைத்து மழையை விரட்டி அடிப்பது போல் பிரச்சனைகளை விரட்டி அடித்து விடுவார் செவ்வாய் பகவான். 7ஆம் இடத்துக்கு களத்திரஸ்தானத்திற்கு உரிய சனி பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் வருவதால், குரு 12ஆம் இடமான அயன சயனஸ்தானம் வருவதால் பிரிந்த காதலர், பிரிந்த கணவன் மனைவி இணையும் காலம் இக்காலம். கடகத்திற்கு 4ஆம் இடமான துலாத்துக்கு உரிய சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்திற்கு உரிய சனி பகவானும் இணையும் காலம், அதாவது 30/12/2024 முதல் 28/1/2025 காலகட்டத்தில் மனைவி பெயரில் சொத்து, வாகனம், வீடு, மனை, நகைகள் வாங்கும் யோகம் உண்டாகும். இந்த யோகம் மீன வீட்டில் சுக்கிர பகவான் உச்சம் பெறும் காலம் முழுவதும் தொடரும். பெண்கள் மேல் ஈர்ப்பு அதிகம் உண்டாகும். சிற்றின்பம் பேரின்பம் இரண்டிலும் நாட்டம் அதிகம் ஆகும். இனி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இன்பமழை பொழியும் காலம் ஆகும்.
மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம். ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.